வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். siragadikka aasai சீரியலில் rohini கதாபாத்திரம் மூலயமா tamil சீரியல் ரசிகர்களே ரொம்பவும் பிரபலமானவங்க தான் சல்மா. அவங்க ஒரு நெகட்டிவ் கதாபாத்திரமாக இருந்தாலும் இவங்களோட நடிப்பு திறமையால் இவங்க ரொம்பவும் கவனம் ஈர்க்கப்பட்டாங்க இந்த சீரியல் மூலயமா. இந்த நிலையில் இப்போது ஒரு புது சீரியலில் சல்மா அவங்க நடிக்கிறாங்க. சன் டிவியில் ஒளிபரப்பாகிற vinodhini சீரியலில் தான் இப்போது நியூ என்ட்ரியாக சல்மா அவங்க வந்திருக்காங்க. ஹீரோ அவங்களோட ஒய்ஃப் கதாபாத்திரத்தில் இவங்க நடிக்கிறாங்க. இவங்க தொடர்ந்து நடிக்க போகிறாங்களா இல்லை சின்ன கேமியோ ரோலில் தான் நடிக்க போகிறாங்களான்றது கூடிய ரோலில் நமக்கு தெரியும். சைலுவா நடிக்கிற சல்மா அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். இதே போல் சமீபத்தில் சல்மா அவங்க siragadikka aasai டீமோட சேர்ந்து மணாலி போன சில புகைப்படங்களையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. siragadikka aasai சீரியலில் நடிக்கிற சல்மா, பிரீதா, கோமதி பிரியா இந்த மூணு மெயின் லீட் ரோலுமே இப்போது சமீபத்தில் இமாச்சலில் இருக்க மணாலி போயிருக்காங்க. அங்கே எடுத்த அழகான புகைப்படங்களையுமே இப்போது ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த அழகான புகைப்படங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.